என் அன்பிற்கினிய நண்பர்களே, பேரன்பிற்குரிய உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம். மெய்ம்மை வளர்கலைக்கு அன்போடு வரவேற்கிறேன். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு அனுபவத்தை அனுபவித்துக்கிட்டே இருக்கோம். இந்த அனுபவங்கள் இன்பமாகவும் இருக்குது, துன்பமாகவும் இருக்குது. இரண்டும் மாறி மாறி நமக்குள்ள ஒரு பாதிப்பையும் ஒரு தாக்கத்தையும் உருவாக்கிக்கிட்டே இருக்குது. இந்த பாதிப்புகளும் நமக்கு எந்த விதமான ஒரு வாழ்வியலை கொடுக்கிறது, நாம் ஏன் இந்த இன்ப துன்பங்களில் இருந்துக்கிட்டே இருக்கோம், இது எப்படி நமக்கு வந்து கிடைக்கி, இந்த வாழ்க்கை முறையில் இந்த இன்பத்தையும் துன்பத்தையும் தவிர்த்து ஒரு நிலையான ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியுமா, எப்படி இது இந்த வாழ்க்கை அமைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். நம்ம எல்லாருமே ஒரே மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமானா இல்லை, கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம இன்பம், துன்பம், அமைதி, ஒரு சுதந்திரம், சுயம், இது எல்லாமே மாறி மாறி நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம். இப்படி அனுபவிப்பதற்கு இந்த சூழலியல், அதற்குள்ளே நடைபெறுகின்ற நிகழ்வுகள், அதில் இருக்கக்கூடிய நாம் எப்படி இயங்குகிறோம், செயல்படுகிறோம், அதிலிருந்து என்னென்ன வெளிப்பாடு பயன்கள் வெளிப்படுகிறது, அதைத்தான் ஒரு மனிதன் இன்பமாகவும் துன்பமாகவும் உணர்கிறான். சூழலியலை பொறுத்தவரை இயற்கையை அடிப்படையாக கொண்டு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், எல்லா உயிர்களும் மனிதர்களும். மனிதன் தனித்துவமான சிந்தனையும் அறிவு பரிணாமமும் கொண்டு இந்த உலகத்தை பல்வேறு நிலைகளில் உருவாக்கி இருக்கிறான். அவர் சமூகமாகவும் குடும்பமாகவும் பொருளாதாரமாகவும் பல சூழலியலே மனிதனால் உருவாக்கப்பட்டிருக்கு. இது மற்ற உயிர்களுக்கு கிடையாது. சமூக சூழலியல், குடும்ப சூழலியல், பொருளாதார சூழலியல் இதெல்லாம் மற்ற உயிர்களுக்கு கிடையாது. இயற்கை அடிப்படையாக எல்லா உயிர்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மனிதன் ஒரு சமூக பிராணியாக மாறியிருக்கிறான். இந்த மாற்றத்திற்குள் மனிதன் பல்வேறு இன்ப துன்பங்களை அவன் அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது. இந்த இன்ப துன்பம் எப்படி அவனுக்கு வந்து சேருகிறது? ஏன்னா இங்கே எல்லாமே குடும்பம்னு ஒரு அமைப்பு இருந்தால், ஒரு சூழல் இருந்தால், அதுக்குள்ளே ஒரு பல உறுப்பினர்கள் இருந்தால் அது ஒரு நிகழ்வு நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு இழப்பு இருக்கும், ஒரு வரவு இருக்கும். அதே மாதிரி சமூகத்தில் ஒரு இழப்பு இருக்கும், ஒரு வரவு இருக்கும். இது நடந்துக்கிட்டே இருக்குது. பொருளாதாரத்திலும் இது நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த நடைமுறைக்குள் நம்ம எப்படி வாழ்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த இந்த நடைமுறையில் தான் நம்ம ஏதோ ஒன்று செயல்பட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த நடைமுறைக்குள்ளேருந்து ஏதோ ஒன்று வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது. அந்த வெளிப்பாடு ஒருவருக்கு இன்பத்தையும் துன்பத்தையும் ஒரு சுழற்சி முறையில் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த சூழலிலிருந்து எப்படி மனிதன் புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இயற்கை ஒரு தகவமைப்பின் கீழ், ஒரு ஒழுங்கின் கீழ் இயங்கிக்கிட்டே இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பொருட்களாக இருக்கலாம், உயிர்களாக இருக்கலாம், எல்லாம் இயங்கிக்கிட்டே இருக்குது. ஆனால் மனிதன் இந்த இயக்க பொருண்மையை அவன் இரண்டு விதமாக புரிந்து கொள்கிறான். ஒன்று கருத்தியலாகவும் இன்னொன்று கருதுபொருளாகவும். கருத்தியல் என்பது கற்பனையும் புனைவும் கதையாடலை மூலம் ஒரு இயக்கத்தை மாறுபட்டு புரிந்து கொள்வது.
இப்போ நமக்கு சூரியன் கிழக்கே உதிப்பு மேற்கே மறைங்கிற ஒரு நிகழ்வை தான் நம்ம கண்களால் பார்க்க முடிகிறது. ஆனால் உண்மையில் அப்படி ஒன்று நிகழவில்லை. அது ஒரு சுழன்று கொண்டு இருக்கிறது. பூமி, சூரியன் இதற்கு இடையில் ஒரு சுழற்சி நடந்துக்கிட்டே இருக்குது. அதன் மூலம் நமக்கு இரவு பகல் உருவாகிக்கிட்டே இருக்குது. இப்படி நம்மளுடைய இயற்கையில் பல இயக்கங்கள் நமக்கு மாறுபட்ட ஒரு புனைவை, ஒரு கதையாடலை நமக்கு கொடுக்கும். அதன் மூலம் ஒரு நிலையாக ஒரு ஒரு வாழ்வியலை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருப்போம். இன்னொன்று, அந்த இயற்கையினுடைய இயல்பை, அதனுடைய மூலக்கூறுகளையும் அதனுடைய தகவமைப்பு, அது என்னவென்னவா இருக்குது, அது எப்படி எப்படி இருக்குது, அதனுடைய அளவு என்ன, வடிவம் என்ன, அதனுடைய குணம் என்ன அப்படிங்கிற தகவமைப்பையும், அது எப்படி இயங்குகிறது அப்படிங்கிறதையும், அதனுடைய பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தேடுகின்ற கருதுபொருள். இந்த இரண்டு வகையிலும் மனிதர்கள் இந்த உலகத்தை, உயிர்களை, பொருட்களை புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் அதிகப்படியாக கருத்தியல் சார்ந்த புனைவையும் கற்பனையும் கதையாடல்களின் மூலமாக மனிதர்கள் அதிகமாக ஈர்க்கப்படுகிறார்கள். ஏன்னா அவர்கள் எளிதில் பார்க்கக்கூடியதாகவும் எளிதில் ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய நிலையிலுமே இந்த கதையாடல்கள் அமைஞ்சிருக்கு. அதனால தான் மனிதர்கள் பெரும்பாலும் இந்த தன்மையிலே வாழ ஆரம்பிக்கிறார்கள். இந்த இரண்டு தன்மையிலும் தான் இந்த வாழ்க்கையை மனிதர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள். அதுதான் அடிப்படை. ஏனென்றால் மனித வாழ்க்கையில் அடிப்படை தேவைகள் அது சார்ந்த நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. கதையாடல் சார்ந்த பொழுதுபோக்கு ஒரு நிகழ்வு பொழுதுபோக்காகவும் அமைகிறது. இப்போ விளையாட்டு, கலை, திருவிழா, வாழ்வியல் விழாக்கள், இது எல்லாமே கொஞ்சம் கதையாடலும் கொஞ்சம் புனைவும் சேர்ந்து இருக்கும். ஆனால் அடிப்படையாக இருக்கக்கூடிய அடிப்படை தேவை சார்ந்த ஒரு நிகழ்வுகள் இருக்குது. நமக்கான உணவு, உடை, இருப்பிடம், அது சார்ந்த பொருட்கள், வாழ்க்கை துணை, இதையெல்லாம் மனிதன் ரியலாக அதனுடைய உண்மைத்தன்மையிலிருந்து அவன் பெற வேண்டியது இருக்குது. இதுக்கு அவன் ஆளுமை திறனை, அவனுடைய சுய மேம்பாட்டு திறனை ஆளுமை செய்ய தெரிந்தால் மட்டும்தான் சரியாக இந்த வாழ்க்கையை தேர்வு செய்ய முடியும். ஏனென்றால் ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை தன்னுடைய வாழ்வியல் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கு மூன்று விஷயங்களை தேர்வு செய்ய வேண்டும். ஒன்று கல்வி, இன்னொன்று உழைப்பு, அடுத்தது வாழ்க்கை துணை. இந்த மூன்றையும் அவனுடைய ஆளுமை திறனிலிருந்து ஒரு வாழ்க்கை துணையையும் ஒரு கல்வியையும் ஒரு உழைப்பையும் அவன் தேர்வு செய்ய வேண்டும். இதன் மூலம்தான் அவன் வாழ்க்கையில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். வாழ்க்கையினுடைய ஒரு நிலையான ஒரு ஒரு விரிவான ஒரு உண்மையை அவனால் தொட முடியும். ஆனால் இந்த பொழுதுபோக்கான ஒரு கலை, விளையாட்டு, இவை எல்லாமே கொஞ்சம் கற்பனையும், திருவிழா இது எல்லாமே கொஞ்சம் கற்பனையும் கலந்து இருக்கும். அதில் ஏதோ ஒரு ஒரு நம்பிக்கையும் ஒரு கற்பனை கதைகளும் சேர்ந்தே இருக்கும். இந்த முறைக்குள்ளிருந்து மனிதன் கற்பனையை வளர்த்து கொள்ள முடியும். ஏனென்றால் மனிதன் இன்றைக்கு இருக்கிறவங்களும் சரி, அடுத்து வருகின்றவர்களும் சரி, இதற்கு முன்னாடி இருந்தவர்களும் இரண்டு பண்புகளை கொண்டவர்கள். ஒன்று, இந்த ஆளுமை திறன் மூலம் இந்த உலகம், இயற்கையை சரியாக புரிந்து கொள்வது. இன்னொன்று, மனதின் மூலம் இந்த கற்பனை செய்து பார்ப்பது. இந்த இரண்டுமே மனிதர்களுக்கு அடிப்படையான பண்புகள்.
இரண்டையுமே அவர்களால் செய்ய முடியும். இந்த இரண்டின் அடிப்படையில் தான் மனிதர்களுக்கு ஆசைகள் உருவாகுகிறது. அவர்களுடைய கற்பனையும் புனைவும் ஒரு கதையாடலின் மூலம் இந்த ஆசைகள் உருவாக்கப்படுகிறது. ஆசை என்பது எதிர்பார்ப்பும் நோக்கமும் ஒரு வரையறையும் இலக்கும் அடையாளமும் கொண்டது. இந்த நான்கும் ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு இலக்கும் வரையறையும் அடையாளமும் கொண்டது. ஏன்னா எந்த நீங்கள் பொருளை பெறுவதற்காகவும் வாங்குவதற்காகவும் உங்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு உருவாகிறதோ, அது எப்படி இருக்க வேண்டும், என்னவாக இருக்க வேண்டும், எப்போ கிடைக்கணும், என்ன முறையில் கிடைக்கணும் அப்படிங்கிற எல்லா வரையறையும் இலக்குகளையும் உங்களுடைய புனைவு ஏற்படுத்தி விடுகிறது. இதுதான் ஆசையினுடைய அடிப்படை. இதை பெறுவதற்காக உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கையும் ஒரு பரபரப்பும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இதுதான் அடிப்படை. எல்லா மனிதர்களுக்கும் இது ஏற்படும். ஆனால் இந்த உலகத்தை புரிஞ்சு கொள்வதற்கு இது அடிப்படையானது அல்ல. ஆளுமை திறன் மூலம் இந்த உலகத்தை மிக நுணுக்கமாக நுட்பமாக கவனித்துக்கிட்டே வருவது. கவனிக்க கவனிக்க பல்வேறு கேள்விகள், பல்வேறு அடிப்படையான வாழ்வியல் நிகழ்வுகள், இயற்கையினுடைய புரிதல்கள் நாம் புரிஞ்சுக்க முடியும். அதன் மூலம் இந்த வாழ்க்கையினுடைய அடிப்படை தேவைகளையும் அடுத்தது வாழ்க்கைக்கான ஒரு பொருளாதாரத்தையும் எல்லாத்தையும் ஏற்படுத்திக்க முடியும். இதுதான் வாழ்க்கையினுடைய அடிப்படை. இந்த வாழ்க்கை முறைக்குள் மனிதனுடைய ஆசைகள் தான் இன்பத்தையும் துன்பத்தையும் உருவாக்குகின்றது. இப்போ இன்பம் என்பது என்னவென்றால் ஒரு மனிதனுடைய ஆசையின் அடிப்படை. அந்த பொருளை பெறுவதற்காகவோ இல்லை என்றால் அந்த சூழலில் வாழ்வதற்காகவோ ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பும் இலக்கு, நோக்கம், வரையறை இது எல்லாம் சேர்ந்த ஒரு அடையாளத்தினுடைய நம்பிக்கை தான் அவன் வாழ்க்கையை தேடுகிறான். அதுதான் அவனுக்கு இன்பம் அடைகிறது. இப்போ இன்பம் என்பது என்னவென்றால், இன்பம் என்பது அந்த பொருளை பெறும் பொழுது அந்த மனிதன் அடைகின்ற ஒரு ஆரவாரமும் பூரிப்பும் ஒரு பரவசமும் கொண்டாட்டமும், இந்த நான்கும் அவனுக்குள் நிகழக்கூடிய ஒரு கிளர்ச்சின்னு சொல்லப்படுகிறது. ஒரு மனிதன் இந்த நான்கு நிலைகளையும் அவன் ஏற்படுகிறான். அவனுக்கு ஏதோ ஒரு பொருளை கிடைக்கிறதன் மூலமாகவோ ஏதோ ஒரு இடத்தில் அவன் சென்று இருப்பதன் மூலமாகவோ அவனுக்குள் ஒரு ஆரவாரமும் ஒரு பூரிப்பும் ஒரு கொண்டாட்டமும் ஏற்பட்டுமே என்றால் அது இன்பம். இந்த இன்பம் ஒரு நிலையில் இருக்கு, இன்னொரு நிலையில் துன்பம். துன்பம் என்பது ஒரு நிகழ்வில் ஒரு மனிதனுக்கு நெருக்கடியும் சிக்கலும் குழப்பமும் வெறுமையும் ஏற்படுகிறது. இந்த நான்கும் ஏற்பட்டு ஒரு கவலையும் வருத்தமும் மீண்டும் மீண்டும் உருவாகிக்கிட்டே இருக்கும். ஒரு நிகழ்வு ஒரு நெருக்கடியும் சிக்கலும் வெறுமையும் ஏற்பட்டு அவனுக்குள் கவலையும் வருத்தமும் ஏற்பட்டால் அது துன்பம். இது ரெண்டையும் சரியாக புரிஞ்சுக்கணும். இன்பம் என்பது நமக்குள் நடைபெறுகின்ற ஒரு ஆரவாரமும் ஒரு பூரிப்பும் ஒரு கொண்டாட்டமும் ஒரு பரவசமும் சேர்ந்தது தான் இன்பம். நம்ம இன்பமாக இருக்கணும்னா அந்த இடத்துக்குள்ளே போகும்போது ஒரு இன்பம் இருக்கிறது.
இது இப்போ துன்பம் என்பது ஒரு வெறுமை, ஒரு வெறுமையும் நெருக்கடியும் சிக்கலும் பல நேரங்களில் நம்ம இதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். அது வேறு வேறு இதை நம்மளால் சிந்திச்சு கூட பார்க்க முடியாது. ஒரே குழப்பமும் ஒரு மயக்கமும் நிலையிலே இருப்போம். இப்போ மனிதனுக்கு கவலையும் வருத்தமும் உருவாகி விடுகிறது. இந்த ஏன் ரெண்டு இப்படி எப்படி உருவாகுது அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பேச போகிறோம். நிகழ்வுகள் இரண்டு வகையாக பார்க்க முடியும். ஒன்று பொழுதுபோக்கு சார்ந்த நிகழ்வுகள், இன்னொன்று அடிப்படை தேவையை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள். நீங்கள் அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய கல்வி, உழைப்பு, கல்வியில் பள்ளி, கல்லூரி, இல்லை தனித்துவமான ஒரு கல்வி கற்றுக்கொள்வது, இதில் எல்லாமும் இல்லை உழைப்பில் வேலை, தொழில், இல்லை தனித்துவமான கலை சார்ந்த, விளையாட்டு சார்ந்த இந்த நெறிமுறைக்குள் இருக்கும்போது உங்கள் ஆளுமை திறனை வளமானதாகவும் விரிவுபடுத்தக்கூடியதாகவும் கட்டமைக்கக்கூடியதாகவும் மறு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்கணும். இது வந்து உங்கள் ஆளுமை திறன் மூலம் நடக்குது. இதுக்குள்ள கற்பனையோ புனைவோ எதுவும் நடைபெறுவதில்லை. இந்த வாழ்வியல் முறையை நீங்கள் கற்பனையால் செய்து பார்க்கலாம். புனைவுனால் ஒரு கதையாடல் மூலம் நீங்கள் பெரிய துறைக்கு வருவது போல், இல்லை பெரிய அறிஞராகுவதோ நடிகராகுவதோ போல் நீங்கள் கற்பனை செய்து பார்க்கலாம். ஆனால் அந்த துறைக்கு உள்ளே போகும்போது உங்களுடைய கற்பனை அனைத்தும் தோல்விகளை மட்டும்தான் சந்திக்கும். ஏனென்றால் அந்த கலை, விளையாட்டு, பல துறை சார்ந்த அறிவியல், கணிதம், இது எல்லாவற்றிலும் நீங்கள் கால் ஊன்ற வேண்டும் என்றால் உங்களுடைய சுய மேம்பாட்டு திறனை சரியாக ஆளுமை செய்ய தெரிய வேண்டும். ஆளுமை செய்த மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இது ரியல் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் கற்பனையோ புனைவோ எதுவும் செய்து கூட பார்க்க முடியாது. அடுத்த நிகழ்வுகள் வந்து பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு நிகழ்வுகள் இருக்குது. இங்கே விளையாட்டு, கலை, சினிமா, இசை, நாடகம், இந்த கலை சார்ந்த பல விஷயம் நீங்கள் கற்பனை செஞ்சு அந்த கற்பனை அந்த கலைக்குள்ளே உருவாக்க முடியும். விளையாட்டில் சில அமைப்பை நீங்கள் உருவாக்க முடியும். விளையாட்டு இது எல்லாமே மனிதனுடைய புனைவும் அதிலிருந்து கொஞ்சம் சிந்தனையும் சேர்ந்து உருவாக்கப்படுவது. இரண்டும் சேர்ந்து இருக்கும். கற்பனையும் இருக்கும், புனைவும் இருக்கும், அதே நேரத்தில் கொஞ்சம் அறிவுபூர்வமும் இருக்கும். ஆனால் இந்த இரண்டு மூன்றும் சேர்ந்தே இந்த பொழுதுபோக்கு நிகழ்வுகள் எல்லாமே இருக்கும். ஆனால் இது வாழ்வியினுடைய ஒரு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான நிலைப்பாடு கிடையாது. அடுத்து திருவிழா, சுற்றுலா, இது எல்லாவற்றிலுமே மனிதர்கள் கொண்டாடுகிறார்கள், பூரிப்படைகிறார்கள், ஆரவாரமும் அடைகின்றார்கள். இதை ஏன் சொல்கிறோம்னா, அந்த பொழுதுபோக்குன்னு நீங்கள் சினிமா, விளையாட்டு எல்லாவற்றிலும் இரண்டு நிலைகளிலே நீங்கள் வாழ்க்கையை பார்க்க முடியும். உங்களுக்கு பிடித்த ஒரு நபர் சினிமாவிலோ, இசையிலோ, விளையாட்டிலோ வேறு எதிலே இருந்தால் உங்களுக்கு அவரை சந்திக்கும் பொழுதும், அவரோட பேசும் பொழுதும், அவர் அருகில் இருக்கும் பொழுதும் ஒரு பூரிப்பும் ஒரு ஆரவாரமும் கொண்டாட்டமும் வந்தால் நீங்கள் இன்பமாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதுக்குள்ள ஒரு பரவசம் இருக்கும்.
இதே நிலையில் இன்னொருவர் வேறு ஒருவரை பிடித்திருந்து அவருடன் இருக்கும் பொழுது இவர்கள் உங்கள் இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய முரண்பாடும் வேறுபாடும் பிரிவினையும் உருவாகும். இசையிலும் சரி, விளையாட்டிலும் சரி, எந்த துறையை எடுத்தாலும் நீங்கள் பொழுதுபோக்கு சேர்ந்த அம்சங்களில் இரண்டு பிரிவுகளை உருவாக்க முடியும், இரண்டு தன்மையை பார்க்க முடியும். இசை எதை எடுத்து பார்த்தாலும் யாரை நீங்கள் பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களோ இன்னொருத்தவங்களுக்கு வேற ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கும். அவங்களோட இருக்கும்போது ஒரு அந்த பூரிப்பு, அந்த ஆரவாரம், பரவசம் கொண்டாடுவாங்க. ஆனால் அடிப்படையாக நீங்கள் நுட்பமாக உங்கள் ஆளுமையை வளமாகவும் விரிவாகவும் படித்து கொண்டால் நீங்கள் அங்கு அவரோடு அந்த கொண்டாட்டம் எதுவும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு சுதந்திரமும் ஒரு சுய ஒழுங்கும் ஒரு வளமான ஆளுமையும் உங்களுக்கு இருக்கும். அது வேற. எப்பவுமே இந்த கொண்டாட்டம் இதுவெல்லாம் வேற. ஆளுமை திறனை வளமாக்கி கொள்வதும் உங்களுடைய சுதந்திரத்தையும் உங்களுடைய பல்வேறு கேள்விகளையும் சிந்தனை மூலம் உருவாக்குவது வேறு. இந்த இரண்டும் தனித்துவமானது. இந்த முறைக்குள் தான் மனிதன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். துன்பம் என்பது ஒரு மனிதனுடைய அடுத்த நிலையில் உருவாக்கப்படுகிறது. எப்போ நீங்கள் ஒருத்தரை பிடிச்சிருக்குன்னு சொல்றீங்களோ இன்னொரு பக்கம் பிடிக்காததும் உருவாகி விடுகிறது. இதுதான் இன்பம். இந்த இன்ப துன்பம் எப்படி வெளிப்படுகிறது? ரொம்ப முக்கியமே இதுதான். இன்பமும் துன்பமும் மாறி மாறி நம்ம வாழ்க்கையில் வருதா, எப்படி நமக்கு வருதுன்னு முதல் தெரிஞ்சுக்கணும். இன்பம் துன்பம் ஒரு நிகழ்வின் மூலம் நீங்களுக்கு யாரை ஒரு சினிமா, ஒரு விளையாட்டு இவர் எனக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா அதற்கு எதிரில் இருக்கக்கூடிய ஒரு நபரை உங்களுக்கு பிடிக்காமல் போகும். அதனுடைய பிடிப்பு குறைஞ்சு போகும். ஒன்று பிடிக்காமல் இருக்கும், இல்லை இப்போ குறைஞ்சு போகும். ஆக அதற்கு எதிரில் இருக்கக்கூடிய மனிதர் மீது ஒரு வெறுமை ஏற்படுகிறது, ஒரு நெருடலான ஒரு தன்மை உருவாகும். ஆனால் அந்த நபரை வேற ஒருவருக்கு பிடிச்சிருக்கும். இப்போ உங்களுக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு, அவருக்கு ஒன்றை பிடிச்சிருக்கு. இரண்டு பேருக்கும் ஒரு வேறுபாடும் முரண்களும் பிரிவினையும் உருவாகும். அதனால் ஒரு பக்கம் நீங்கள் இன்பத்தை அனுபவிப்பீர்கள், இன்னொரு பக்கம் துன்பத்தை அனுபவிப்பீர்கள். ஒரு நிகழ்வு எதிரில் இன்பத்தையும் இன்னொரு எதிர் திசையில் துன்பத்தையும் உருவாக்கும். பல உதாரணங்கள் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் உங்கள் அப்பா உங்கள் குடும்பத்தில் ஒரு பொருளை கேட்குறீங்கன்னா அந்த பொருளை வாங்கி கொடுக்காங்கன்னா அவங்க ஏதோ கடன் வாங்கியோ இல்லைன்னா அவங்க பொருளாதாரத்திலேருந்து ஏதோ எடுத்து செலவு செஞ்சாங்களா, அப்பொழுது உங்களுக்கு அது இன்பமாகவும் ஒரு கொண்டாட்டமும் பூரிப்பும் இருக்கும். அதை வாங்கி கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நெருக்கடியும் சிக்கலும் இருக்கும். இப்படி இந்த இரண்டும் மாறி மாறி உருவாகிக்கிட்டே தான் இருக்கும். இல்லை என்றால் ஒரு சமயம் இன்பமும் இன்னொரு சமயம் துன்பமும் உருவாகும். நீங்கள் உணவு, புகைப்பிடிப்பது, மது குடிப்பது இதெல்லாம் ஒரு கொண்டாட்டமாக ஜாலியாக நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆனால் வேறு ஏதாவது ஒரு சமயத்தில் ஓராண்டு இல்லை 2 ஆண்டு இல்லை 10 ஆண்டுகள் கழித்தோ நீங்கள் இன்று அந்த கொண்டாடிய கொண்டாட்டம் அந்த அளவுக்கு தேவையை மிஞ்சி அந்த வாழ்வியல் சில ஆண்டுகள் கழித்து உங்களுக்கு ஒரு துன்பத்தை உருவாக்கும். அப்போ ஒரு நெருக்கடியையும் சிக்கலையும் உருவாக்கும். ஆக அடிப்படையில் நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இன்பமும் துன்பமும் கொண்டாட்டமும் பூரிப்பும் ஆரவாரமும் ஒரு நிகழ்வில் நடக்குமே என்றால் அதற்கு எதிரில் ஒரு நெருக்கடியும் சிக்கலும் தன்னைத்தானே நடந்து கொண்டே இருக்கும். எப்படி மேல் கீழ் என்ற இரண்டு நிலை இருக்கிறதோ, முன் பின் என்ற ஒரு நிலை இருக்கிறதோ, அதுபோல் இன்பம் என்று ஒன்று சொன்னால் துன்பம் என்ற ஒன்று எதிரில் நடந்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் நடக்கும், இல்லைன்றால் வேறொரு சமயத்தில் நடக்கும். ஒரே நிகழ்வில் எதிரில் நடக்கும், இங்கே இந்த பக்கம் நடக்கும். இல்லை என்றால் ஒரு சமயத்தில் ஒரு நிகழ்வில் நடக்கும், வேறொரு நிகழ்வில் அது பாதிப்பு உருவாக்கும். ஆக இன்பமும் துன்பமும் ஒரே நிலைக்குள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை பற்றித்தான் நாம் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும், முழுமையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையினுடைய சுதந்திரமான உங்கள் வளமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். தொடர்ந்து பேசுவோம். என்றும் உங்கள் பேர் அன்புடன் என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.